ரொம்பவே சோகமான ஒரு நாளுங்க இன்னைக்கு. தீபாவளி அன்னைக்கு இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்ல. என் கண்ணுலயே ஒரு பட்டாசு வந்து வெடிச்சிருச்சு. இப்ப டைம் வந்து 11 மணி ஆகுது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து இப்ப தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. ஐ ட்ராப்ஸும், டேப்லெட்ஸும் குடுத்துருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்றீங்க? ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃபுல் வீடியோ போட்டு. தீபாவளிக்கு எடுத்த விளாகை இன்னைக்கு தான் போட முடிஞ்சிச்சு. ஏன்னா அதுக்கு பின்னாடி நிறைய ஸ்டோரி இருக்கு. ஹைலைட்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க. தீபாவளி அன்னைக்கு என் கண்ணிலே ஒரு பட்டாசு வெடிச்சிருச்சு. நான் அதை பற்றி எல்லாமே பின்னாடி சொல்கிறேன். காலையில் 10 மணி ஆயிடுச்சு. தீபாவளி வந்து ஸ்டார்ட் ஆன மாதிரியே தெரியல. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால. இப்போ தான் வந்து கொஞ்சம் மழை விட்டுதா, அதனால எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் பட்டாசு எடுத்துட்டு வெடிக்க போகிறோன்னு போயிட்டாங்க. நான் வந்து இப்போ தான் சாப்பிட ஆரம்பித்தேன். இன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மட்டன், அப்புறம் நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழி 2 கோழி நாங்கள் வளர்த்து வச்சுருந்தோம். அதை போட்டுட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கிலோ கிட்ட வந்துச்சு. அப்படியே வந்து கிரேவி கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் வச்சு எல்லாரும் சாப்பிட்டோம். ஏன்னா எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, உங்களுக்கே தெரியும்.
கனிஷ்கா, என்ன கரம்புல வண்டி ஓட்டிங்கிறா?
முனியாட்டம் ஒட்டுது பாரு போல. அதான் அண்ணா வீந்துரா வீந்துரா அழுகுறான். அது முனியாட்டம் ஒட்டுது.
இதுதான் வந்து என்னோட தீபாவளி ட்ரெஸ்ஸு. ஸோ ரெயின்போ சாரீ தான் வந்து நான் தீபாவளிக்காக செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு ரெடிமேட் ப்ளவுஸ் ஒன்று ஆர்டர் பண்ணேன். பட் ஆனால் எனக்கு வரல. அதனால் என்கிட்ட இருக்கிற ப்ளவுஸே பேர் பண்ணிட்டேன். மதியம் சாப்பாடே சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி எல்லாரும் எங்கேயாவது வெளியில் போகலாம், சாத்தனூர் டேம் போகலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் மழை வந்துட்டே இருந்ததுனால எங்கேயுமே போக முடியல. இப்போ டைம் வந்து 2 மணி மேலே ஆயிடுச்சா, சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வந்து அகைன் அதே சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, சிக்கன் கிரேவி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சொன்னோம்ல ஒரு 7லேருந்து 8 கிலோ கிட்ட வந்துருச்சு. அதுக்கே விவேக் திட்டிட்டு இருந்தாங்க அத்தை கிட்ட, எதுக்கு 2 கோழியும் வந்து இப்போவே இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி. சாப்பிட முடியாமல் எல்லாரும் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு கிரேவி. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நாட்டுக்கோழினால ரொம்பவே லைட்டாக தான் இருந்துச்சா, அதனால எல்லாரும் ஒரு வெட்டு வெட்டிட்டோம்.
ஏய் மீனா, லைட் ஆஃப் பண்ணு.
சூப்பரா?
சூப்பர்.
இதெல்லாம் பெருசாகுதா?
டக்குனு அழிஞ்சு போயிடுச்சு அது.
வா பார்க்கலாம்.
பாரு தக்காளி
பாப்பா தூரம் வா.
பாடி.
வெடிக்கிட்டா பாப்போம்.
இப்போ ஒரு போட்டோ எடுங்க, நான் நிக்கிறேன்.
அப்பாடா ஒரு வச்சு வா.
சீதா.
எடுங்கடா ரெண்டு பேரும்.
அல்வா நான் ஒருவா.
கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சா?
ஒன்று மட்டும்.
எந்த எப்படி எரியாது?
அட நில்லு பக்கத்துல.
வர
இன்னும் ஒன்று தம்பி, இன்னும் ரெண்டு அஞ்சு அஞ்சு.
ஏட்டாம தெரிஞ்சு இருக்கா?
அது அது வச்சுட்டு பாரு, வச்சுட்டு பாரு.
இரு இரு. ஆ, வந்து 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 மேல பாரு.
ஒரு பட்டாசு இப்படிதான் போகும்.
வாங்க வர
சூப்பர்.
என்ன எங்க வந்துருக்கீங்க?
சூப்பர் வெடி வச்சுட்டா. வைடா நீ வைடா.
நானே.
இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பட்டாசு தான் இப்போ வெடிச்சிட்டு இருக்காங்கல்ல. இந்த பட்டாசு வெடிக்கும் போதெல்லாம் நான் பாருங்க வந்து உட்காந்துட்டேன். நான் வெடிச்சே முடிச்சிட்டேன். வெடிக்கும் போதெல்லாம் கூட எனக்கு எதுவுமே படலை. இப்போ வெடிக்கிற பட்டாசு லைட்டாக வந்து இந்த பூத்தொட்டி மாதிரி பொறி வந்து அதுக்கப்புறம் டம்முன்னு வெடிக்கும் போல. அது வெடிச்ச உடனே அதுல இருக்க மண் இருக்கும் பாத்தீங்களா, களிமண், அது சூடா வந்து அப்படியே என் கண்ணுல வந்து பட்டுருச்சு. ஒரு பெரிய கட்டி அப்படியே கண்ணு உள்ளங்க, கண்ணு உள்ள அப்படியே பட்டுருச்சு. என் கண்ணுல ஏதோ பட்டுருச்சுன்னு நான் டக்குன்னு கண்ணை மூடிட்டேன். மூடின உடனே பாத்தீங்கன்னா உள்ள அப்படியே சூடா போய் கண்ணு உள்ள விழுந்துச்சு பாத்தீங்களா. அப்படியே நான் கண்ணை மூடிட்டேன், கண்ணை திறக்கவும் முடியல, சூடா அப்படியே உள்ளேயே தங்கிருச்சு அது. இப்ப நினைச்சா கூட அது சொல்றதுக்கே ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து அப்படியே கண்ணு ரொம்ப அஃபெக்ட் ஆகி வலிச்சிச்சு, எரிஞ்சிச்சு, கண்ணே திறக்க முடியல ஒரு அரை மணி நேரத்துக்கு. அப்புறம் பேஷன்ல தண்ணி வச்சு கண்ணை திறந்து திறந்து பார்த்தோம். அப்புறம் வேக் வந்து பார்த்தாங்க, ஒன்றும் தெரியலன்னு சொன்னாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் போய் கண்ணாடி பார்த்தா கண்ணுல அந்த நமக்கு கண்ணோட இமை இருக்கு பாத்தீங்களா கீழே, அதுல வந்து லைட்டா தோல் உறிஞ்சிருக்கு. தோல் அப்படியே சீவிட்டு வந்த மாதிரி உறிஞ்சிருக்கு. எனக்கு செம பயமாயிருச்சு. ஐயோ போச்சு, கண்ணு ஏதோ ஆயிடுச்சு போல அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே நாங்க வந்து நைட்டு 11 மணிக்கு ஹெல்த் கேர் சென்டர் பக்கத்துல அங்க போயிட்டு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணாங்க. அப்புறம் தண்ணிலாம் கண்ணுக்குள்ள வேகமா அடிச்சாங்க. நிறைய டாக்டர் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆயின்மெண்ட்டும் ஐ ட்ராப்ஸு, அதுக்கப்புறம் டேப்லெட் இது 3ம் குடுத்து 4 டேஸ் சாப்பிடுங்க. ஒரு வேள நாளைக்கு நாளான்னைக்கு எரிச்சல் இருந்தா வாங்கன்னு சொன்னாங்க. என்னோட குட் லக்கா என்னன்னு தெரியல. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நல்லா சீரியஸா எதுவுமே ஆகல. அடுத்த நாள் காலையிலேயே கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு. கண்ணு செவந்த மாரி இருந்துச்சு. அப்புறம் நார்மல் ஆயிடுச்சு.
நான் ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே உள்ளே தான் போய் பார்த்தேன், என்ன ஆச்சுன்னு கண்ணாடியில். அப்புறம் பார்த்தா தான் தெரியுது வெளி எங்கேயோ எரியுது, எங்கே எரியுதுன்னே தெரியல. ஆனால் அப்புறம் பார்த்தா தான் வெளியே அந்த தோல் வருதுன்னதே தெரியுது. கரெக்டாக அந்த நமக்கு அந்த கண்ணீர் வரும் பார்த்தியா, அங்கேருந்து அங்கே கண்ணீர் வரும். என்ன சொல்கிறது நான்? சரி, நான் போய் மாத்திரையை போடுறேன்.
எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
ஸோ அவ்வளோதாங்க. இந்த தீபாவளி விலாக் வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிட்டேன்னு நெனைக்கிறேன். இந்த மாரி தான் என்னோட தீபாவளி டே வந்து போச்சு. கொஞ்சம் பேடான டே தான் நெனைக்கிறேன். எதுவோ காட்ஸ் கிரேஸ்னால ரொம்ப சீரியஸா எதுவும் நடக்கல. அண்ட் உங்க தீபாவளியில இந்த மாரி மறக்க முடியாத சம்பவம் ஏதாவது நடந்திருந்தா கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் படிச்சு சுவாரஸ்யமா தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இந்த மாரி அழகான வீடியோஸ்க்கு நம்ம பேஜ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் தொடர்ந்து நீங்க வீடியோஸ் வந்து பார்க்க முடியும். இன்னொரு அழகான பதிவுல சந்திக்கிறேன். And then bye from Seetha and Vivek. Tada!